ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ரோஹிணியோட ஒட்டுமொத்த சுயரூபமும் நம்ம மீனாவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க எப்படி பொறுமையாக இருக்கிறாங்க அப்படின்னு தான் தெரியல. ஆக்சுவலாக அவங்களுக்கு பயங்கரமாக கோபம் வந்தது. ரோஹிணியையும் அடிக்க தான் செஞ்சாங்க. முதல்ல கிறிஷுக்காக யோசிச்சாங்க. ஆனால் இவளை இப்படியே விட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக யாரையாவது கொலை பண்ணுறதுக்கு கூட துணிஞ்சிடுவா, அவ்வளோ ஒரு மோசமான ஒரு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, இல்லை இதுக்கு மேலேயும் நான் பொறுமையாக இருக்க போகிறதில்ல, வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் மனோஜுக்கு உங்கள் மேலே உண்மையான அன்பும் காதலும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவர் உங்களை ஏற்றுப்பாருல்ல அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்புறாங்க. சொல்ல போகிறேன் அப்படின்னு மீனா அப்படின்னு ஓடி போய் காலை கெட்டிமாக பிடிச்சிக்கிறாங்க ரோஹிணி. நான் செத்ததுக்கு அப்புறம் தான் அவர் அவங்க எல்லாருமே என்னை வந்து பார்க்க முடியும், யாரை வச்சு நீ ப்ரூவ் பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. ஓ, பிளாக்மெயில் பண்ணுறீங்களா, இந்த மாதிரி நிறைய பார்த்துட்டேன், உங்ககிட்ட கண்டிப்பாக பேச்சுவார்த்தை நடத்தவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு மீனா மறுபடியும் கிளம்புறாங்க. ப்ளீஸ் மீனா ப்ளீஸ், என்னோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒரே ஒரு முறை கேளுங்க, அதுக்கப்புறம் உங்களால் முடிஞ்சா என்னை மன்னிங்க, அது இல்லாட்டினா நானே எல்லாரும் முன்னாடியும் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, அப்படி என்னதான் நடந்துச்சு, யாருக்கும் நடக்கக்கூடாத கொடுமை சொல்லுங்க அப்படின்னு மீனா கேட்குறாங்க. அப்போ கிறிஷை பார்த்துட்டு பாவமா இருக்கு, இவனுக்காகவாச்சும் நீங்க உங்க வாழ்க்கையை திருத்தி அமைச்சிக்க கூடாதா, ஒருவேளை மனோஜ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அவர் கூட தான் வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா கூட அவர் உங்க மேல உண்மையான அன்பா இருந்திருந்தாருன்னா உங்களோட முன்னாடி வாழ்க்கையை பத்தி யோசிக்காம இருந்திருக்கணும், அப்படிப்பட்டவராக தான் நீங்க தேர்ந்தெடுத்து கல்யாணம் பண்ணியிருந்திருக்கணும். சரி ஓகே, அது உங்களோட பர்சனல், ஆனா இந்த விஷயத்த நான் சொல்லாம விட்டேன்னா கிறிஷோட வாழ்க்கையும் கேள்விக்குறி ஆயிரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை, இதுக்கு மேல என்ன தடுக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்றாங்க. இப்பதானே மனசு மாறுனீங்க, என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு நான் தயவு செஞ்சு சொல்றேன் கேளுங்க, அதுக்கப்புறம் வேணும்னா நீங்க உன்ன உங்களோட முடிவுல இருங்க, நீங்க சொல்றதை நான் கேட்கறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரி சொல்லி தொலைங்க அப்படின்னு மீனா வந்து பல்ல கடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அப்ப ரோஹிணி சொல்றாங்க, என்னோட வாழ்க்கையில நடக்கக்கூடாத விஷயங்கள் எல்லாமே நடந்துருச்சு. எனக்கு சின்ன வயசுலயே எங்க அம்மா அவங்களோட கடன் சுமை தாங்க முடியாம ஒரு வயசானவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. எனக்கும் அவருக்கும் கிட்டத்தட்ட இருபது வயசு வித்தியாசம் இருந்துச்சு. அவரு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதோட ஒரே மூணு மாசத்துல இறந்து போயிட்டாரு. அப்போ கிறிஷ் மூணு மாச குழந்தையா என் வயித்துல இருந்தான். அந்த குடும்பத்துல இருக்கிற யாருமே என்னை ஏத்துக்கல, என்ன கல்யாணம் பண்ண ராசினாலதான் அவர் இறந்துட்டாரு அப்படின்னு அந்த குடும்பம் அவங்க சொந்தக்காரங்க எல்லாருமே நம்புனாங்க. அதனால கிறிஷ வயித்துல வச்சுட்டு இருக்கும்போது ஒரு கர்ப்பிணின்னு கூட யோசிக்காம என்ன அந்த குடும்பத்துல சேர்த்துக்க கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி விரட்டி அடிச்சாங்க. அப்போ என்னோட மனசு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. கிறிஷ் என் வயித்துல வந்ததுனாலதான் என் வாழ்க்கையில அடுத்த கட்டமா நான் என்னால எதையும் யோசிக்க முடியலன்னு சொல்லி ஆரம்பத்துல நான் கிறிஷை வெறுத்துக்கிட்டு இருந்தேன். அது உங்களுக்கு தெரியுமா? இப்பதான் அவனை என் பிள்ளையாவே நான் மதிக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆரம்பத்துல என்ன அத்தைன்னு சொல்லி தான் அவனை கூப்பிட சொல்லிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்துல நான் தான் உன் அம்மான்னு அவங்கிட்டே நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓ ஓ இதெல்லாம் வேறயா? ஆமா இல்ல, ஆரம்பத்துல கிறிஷ் வந்து அம்மா இருக்காங்க அப்படின்னு சொல்ல மாட்டான், துபாயில அத்தை இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவான் அப்படின்றாங்க மீனா. ஆமா அதுதான் உண்மையே. ஆக்சுவலா அவனை நான் மகனா ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் கூட அவன் என்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு எல்லா இடத்துலையுமே யோசிக்கும் போது என்னால் எதுவுமே பண்ண முடியல அவனுக்காக. அந்த நேரத்தில் நான் மனோஜை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தேன். என்னை பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தான் ஒருத்தன். வீட்டில் நிறைய பணம் காணாமல் போச்சல்ல, அது எல்லாத்துக்குமே காரணம் நான் தான். நான் தான் அந்த பிஏவை சமாளிக்கிறதுக்காக இப்போ வீட்டில் பணம் நிறையா திருடி திருடி எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன், என் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே. ஓ இதெல்லாம் வேறையா அப்படின்னு கோவப்படுறாங்க. என்னை மன்னிச்சிடுங்க மீனா, மூணு லட்ச ரூபாய் கடையில் காணாமல் போச்சுல, அது நான் தான் எடுத்தது. ஆனால் அன்னைக்கு ராஜாராணி மேலே பழிய போட்டதும் நான் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போவே எனக்கு சந்தேகம் இருந்துச்சு, நீங்கள் ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க தான் எடுத்திருப்பீங்க அப்படின்னு. உன் புருஷன் மேலே சந்தேகம் வந்துச்சு, உங்கள் மேலே சந்தேகம் வரல. நீங்கள் கொஞ்சம் ஹானஸ்டாக இருப்பீங்கன்னு நினச்சேன். ஆனால் நீங்களே எடுத்துட்டு எல்லாரையும் கெட்டவங்களாக்கிட்டீங்கல்ல. என் புருஷன் அதை பற்றி பேசினா அவரை கெட்டவராக்குறது நீங்கள் அப்படின்னு. இல்லை உங்கள் மேலேயும் மீ முத்து மேலேயும் எங்களுக்கு எந்தவித தனிப்பட்ட கோபமும் கிடையாது. எங்கே என்னை பற்றின உண்மை உங்கள் மூலமாக வெளியே வந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் தான் உங்ககிட்ட நான் அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மீனா அப்படின்னு கிறிஷோட பாட்டி பேச ஆரம்பிக்கிறாங்க. அவள் வாழ்க்கையில் நடந்த எல்லா குழப்பங்களுக்கும் காரணம் நான் தான். கிறிஷை நான் தான் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். அத்தைன்னு சொல்லி தான் அவள் அப்பப்போ வந்து பார்த்துட்டு போவா. அவள் தான் அம்மான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கிறிஷால தனியாக இருக்கிறதுக்கு பிடிக்கல, அவங்க அம்மா கூட இருக்கணும்னு அவனுக்கு ஆசை வந்துருச்சு. ஏன் இன்னைக்கு தீபாவளி அவ கூட செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு அவ்வளோ ஆசை வச்சிருந்தான். கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு போனால் போதும் அப்படின்னு நான் தான் அவளை ஃபோர்ஸ் பண்ணி வர வச்சேன். இல்லாட்டினா இன்னைக்கு கூட இந்த உண்மை யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அவரோட வாழ்க்கையை அவ காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணினா. மற்றபடி கிறிஷ் மேல அவளுக்கு பாசம் இல்லாமல்லாம் ஒன்றும் கிடையாது. அத்தையா இருந்தப்போ கூட கிறிஷுக்கு அத்தனையும் அவ தான் பார்த்துக்கிட்டா. என்ன அம்மான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் ஆசைப்படுற மாதிரி அவன் கூட இருக்க முடியாம போயிருச்சு. அவளுக்கும் எல்லா உணர்வுகளும் இருக்க தானே செய்யும். அவ ஒரு தாய், அவளோட குழந்தை மேல அவளுக்கு உயிரா பாசம் வச்சிருக்கிறா, இல்லைன்னு சொல்லலை. ஆனா என்ன பண்றது, அவளோட சூழ்நிலை அப்படி. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நீ தண்டிக்கிறதா இருந்தா என்ன தண்டிச்சிடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆரம்பத்துல இருந்தே அம்மாவும் என்கிட்ட சொல்லிட்டே தான் இருந்தாங்க, முத்துவுக்கும் மீனாவுக்கும் உண்மை தெரிஞ்சா கண்டிப்பா உன் பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. நான் தான் எல்லா இடத்துலையும் நீங்க என்னை காப்பாற்ற மாட்டீங்க, என்னை விரோதியை தான் நினைக்கிறீங்க, எதிரியா தான் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்ககிட்ட கூட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி அம்மாவை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தேன். அம்மா உங்ககிட்ட நடந்துக்கிட்டது எல்லாத்துக்குமே நான் தான் காரணம் அப்படின்னு ரோகிணி சொல்றாங்க. அப்போ மீனாவுக்கு இன்னும் அதிகமாகுது கோபம். இங்க பாருங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டு என் மனசு மாறும்னு சொன்னீங்க, ஆனா கண்டிப்பா என் மனசு மாறல, இன்னும் அதிகமாக தான் கோபம் வருது. ஒரு தப்பு, அதாவது ஒரு பொய்யை சொல்லிட்டீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறத மறைச்சு மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஆனா அதனால வந்த எவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் நீங்க தாக்கு பிடிச்சிக்கிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒரு பொய்யை மறைக்க எத்தனை பொய்யுங்க, மாத்தி மாத்தி பொய்யை மறைக்க ஒரு பொய், பொய்யை மறைக்க ஒரு பொய் அப்படின்னு பொய் மேலே பொய்யா அடுக்கிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஏதாவது ஒரு நாள் இந்த உண்மை தெரிஞ்சதுன்னா உங்கள் வாழ்க்கை என்ன ஆகும்னு நீங்கள் நினச்சி பார்த்தீங்களா அப்படின்னு. மனோஜ் கூட எனக்குன்னு ஒரு வாழ்க்கையை ஸ்ட்ராங்காக உருவாக்கிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அவருக்கும் எனக்கும் ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தைய வச்சாச்சும் என்னை வீட்டை விட்டு துரத்த மாட்டாங்க. நான் கடைசி வரைக்கும் மனோஜ் கூட வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு. இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், நீங்கள் மனோஜை கல்யாணம் பண்ணதாச்சும் உங்கள் வாழ்க்கைக்காக தானா, இல்லை பணம் ஏதாவது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா ப்ளீஸ் என்னை அப்படி அசிங்கப்படுத்தாதீங்க. நிஜமாவே நான் மனோஜை சின்சியராக லவ் பண்ணுறேன், அவருக்கும் என் மேலே காதல் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த உண்மை தெரிஞ்சா அவர் ஏற்றுப்பாரான்னு தான் எனக்கு தெரியல அப்படின்னு. உண்மை தெரிஞ்சா அவர் ஏற்றுப்பாருன்னு நீங்கள் என்னைக்கு நம்புறீங்களோ அன்னைக்கு தாங்க அவங்க உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிறது உண்மையான அன்பு அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ப்ளீஸ் மீனா, இந்த விஷயத்த தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க. மீனாவும் கேட்கக்கூடாத கேள்வி, கேட்க வேண்டிய கேள்வி அப்படின்னு எல்லாத்தையுமே அவங்கள கேட்டுட்டாங்க. அதுக்கான பதிலும் அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் மீனா இப்போவும் சமாதானம் ஆகலை. அப்போ ரோஹிணி இருந்துட்டு, இப்போவும் உங்களுக்கு சமாதானம் ஆகலைன்னு நல்லாவே தெரியுது, ஆனால் ஒரே ஒரு விஷயத்த யோசிச்சு பாருங்க, நீங்கள் எனக்காக என்னை மன்னிக்க வேண்டாம், இல்லை எனக்காக இந்த விஷயத்த வீட்டில் சொல்லாமல் இருக்க வேண்டாம், கிறிஷுக்காக யோசிச்சு பாருங்க. எப்படியாவது மனோஜுக்கும் எனக்கும் ஒரு குழந்தை பிறக்க தான் போகுது, அதுக்கப்புறம் கண்டிப்பாக கிறிஷ் யாருங்க அப்படிங்கிற உண்மையை சொல்லி கிறிஷை நான் என் கூடவே வச்சுப்பேன், நான் உங்களுக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், கிறிஷுக்காகவாவது ப்ளீஸ் இந்த உண்மையை சொல்லாமல் இருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. அப்போது மீனா வந்துட்டு கிறிஷை பார்க்குறாங்க. கிறிஷ் இருந்துட்டு, ப்ளீஸ் ஆண்டி ப்ளீஸ் அம்மாவை பற்றி யார்கிட்டையும் எதுவும் சொல்லிடாதீங்க, அம்மா அழுகுறாங்க, என்னால் பார்க்க முடியல அப்படின்னு கிறிஷ் ஓன அழ ஆரம்பிச்சிடுறாரு. காலில் விழுந்து கெஞ்சறதுக்காக கிறிஷ் ஓடி போய் காலை பிடிக்கிறாங்க. கிறிஷ் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்ற அப்படின்னு ஹக் பண்ணி மீனாவே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்க ரோஹிணி, இப்போவும் நான் சொல்கிறேன், இந்த விஷயத்துல நான் முடிவு எதுவுமே எடுக்க போறதில்ல. இப்போவும் நீங்கள் தான் சொல்லியிருக்கிறீங்க கிறிஷை சீக்கிரமாகவே வீட்டில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு. கிறிஷை பற்றின எல்லா உண்மைகளும் நீங்களே சீக்கிரமாகவே சொல்லுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி நீங்கள் சொல்லலைன்னா நான் சொல்ல வேண்டியிருக்கும். அதுக்கும் மேலே நீங்கள் சொல்லலை அப்படின்னா கிறிஷ் இனிமே எங்கள் கூட தான் இருப்பான். அவன் எங்கள் கூட இருக்கும்போது அவன் உங்கள் பிள்ளையா இருக்க மாட்டான், எங்கள் பிள்ளையா தான் இருப்பான். அவன் உங்கள் பிள்ளையா இருக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த உண்மையை வீட்டில் சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிளம்புறாங்க. மீனா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கேட்குறாங்க. அப்போது இல்லை, இன்னைக்கு நான் சொல்ல மாட்டேன், ஆனால் எப்போவுமே சொல்ல மாட்டேன்னு அர்த்தம் கிடையாது, சீக்கிரமாகவே நீங்கள் மாட்டிக்குவீங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா கோவிலில் வச்சு நீங்கள் கையும் களவுமா என்கிட்ட சிக்கியிருக்கிறீங்க, என்ன மாதிரி எல்லாரும் பொறுமையாக இருப்பாங்கன்னெலாம் யோசிக்காதீங்க. எப்படி எப்படி நீங்களா கெஞ்சி கெதமாடி அந்த ஆர்டரை வாங்கினீங்க இல்லை, உங்களுக்காக அவங்க கிட்ட நான் பேசினேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி அது எப்படிங்க அடுத்தவங்க ஏதாவது ஒரு நல்லது பண்ணாங்கன்னா அதோட கிரெடிட்டை தேடி போய் நீங்கள் தாங்கிக்கிறீங்க, அதே யாராவது நீங்கள் தப்பு பண்ணாக்கா வேற யாராவது கிடப்பாங்களா அதுக்கு பழியை சுமத்துறதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்க, என்ன மைண்டுங்க உங்களுதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ரோ மீனா ப்ளீஸ் மீனா, இதோட என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நான் எந்த தப்பு பண்ண மாட்டேன், எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு. என்ன சொல்றீங்க, பொய் சொல்ல மாட்டேன்னா என்னால் நம்ப முடியாதுங்க, நீங்கள் ஆல்ரெடி சொல்லி வச்சிருக்கிற பொய்யை மறைக்கிறதுக்காகவே ஆயிரத்தெட்டு பொய் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷுக்காக மட்டும்தான் இந்த விஷயத்த நான் சொல்லாமல் இருக்கேன், ஆனால் அதுவாக தெரியும் போது என்னால் எதுவும் பண்ண முடியாதுங்க, உங்கள் பக்கம் நான் நிற்பேன்னு கனவுல கூட நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போது இப்போதான் ரோஹிணிக்கு உயிரே வருது, அப்பாடா அப்படின்னு சொல்லி. அப்போது அவங்க மீனாவோட ரோஹிணியோட அம்மா இருந்துட்டு, பாத்தியா கல்யாணி, நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல மீனாவும் முத்துவும் கண்டிப்பாக உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு அப்படின்றாங்க. என்னம்மா நான் ஏதாவது சொல்லிட போறேன், இதுக்கு பேர் ஹெல்ப்பா, அவகிட்ட கெஞ்சி கெதமாடி சொல்லாதீங்கன்னு சொல்லி வச்சிருக்கிறேன், கண்டிப்பா அவ சொல்லதான் போறா, இன்னைக்கு சொல்ல மாட்டேன்னு தான் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன பண்ண போற நீ அப்படின்னு மகேஸ்வரி கேட்குறாங்க. அதுக்கு என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி, ஆனா அது வரைக்கும் நீங்க எங்க வீட்டு ஆளுங்க முன்னாடி பற்றவே கூடாது, கண்டிப்பா நீங்க எல்லாருமே எங்க வீட்டு ஆளுங்க முன்னாடி கண்ணில் பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம மீனா வந்து சொல்லாம இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அதை சொல்றாங்க, மீனா சொல்லிடுவா, அவ சொல்லலைனாலும் நானே குற்ற உணர்ச்சியில மாட்டிக்குவேன், பயத்திலேயே மாட்டிக்குவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
நாங்கள் ஏன் திரும்ப உன் பக்கம் வரப்போகிறோம், நாங்கள் கிருஷை கூட்டிகிட்டு வேற எங்காவது கூட போயிடுறோம்டி, உன் வாழ்க்கையை நீ பார்த்துக்கோ அப்படின்னு மகேஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மூணு பேரும் அங்கேருந்து கிளம்புறாங்க. ரோகிணி ஆஸ் யூஷுவல் கோவிலுக்கு போகிறாங்க. என்னாச்சு ரோகிணி, ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு மனோஜ் கேட்கும்போது மீனா முறைக்கிறாங்க. தெப்ப தெப்பக்குளம் இருக்குல்ல அங்கே போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே எதுக்கு போனேன் அப்படின்னு கேட்குறாங்க. சும்மா தான் போயிட்டு வந்தேன், கொஞ்சம் வாக் பண்ணணும் போல இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா வேற நீ எங்கே எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நல்ல வேளை இப்பயாவது வந்து வா அங்கே போயிட்டு பூஜைக்கு நிற்கலாம் அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. ஜோடி ஜோடியாக ஆசீர்வாதம் வாங்க சொல்கிறாங்க பாட்டிக்கிட்டையும் அண்ணாமலை விஜயா கிட்டையும். அவங்க வாங்கும்போது நம்ம மீனா மட்டும் ரொம்ப கோவமா இருக்காங்க. யார்கிட்டயும் எதுவும் சரியா பேசுறது கூட இல்லை. ஏன் நீ ரொம்ப மௌனமா இருக்க அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைங்க அப்படின்றாங்க மீனா. இல்லை ஏதோ விஷயம் இருக்கு, நீ தண்ணி குடம் தண்ணி எடுத்துட்டு வரதுக்காக போயிருந்தல, அப்பத்துல இருந்தே ஒரு மாதிரியா இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி திரும்பவும் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு. பார்லர் அம்மாவும் அங்கதான் போயிருந்தேன்னு சொல்லுச்சு, ஒருவேளை ரெண்டு பேரும் சண்டை போட்டிங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பார்லர் அம்மா அதாவது ரோஹிணியா திரும்பி பார்க்குறாங்க மீனா. சச்சா எங்களுக்குள்ள என்னங்க சண்டை வரப்போகுது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு மீனா சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமா சேர்ந்து வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. நல்லா விருந்து சமைக்கலாம் அப்படின்னு அவங்கள எல்லாரையும் சேர்த்து வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மீனா இருந்துட்டு எனக்கு தெரிஞ்ச ஸ்பெஷல்லாம் நான் சமைக்கிறேன் அப்படின்னு அவங்க சமைக்கிறாங்க. வேலைக்கு இருந்த ரெண்டு அம்மாவங்களும் சமைச்சு முடிச்சுட்டு நாங்களும் வீட்டில் போய் தீபாவளி கொண்டாடணும் அப்படின்னு பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க. இல்லை வேலையெல்லாம் முடிச்சுட்டு போங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஏய் அமைதியாரு, அவங்க போய் வீட்டில் கொண்டாட வேண்டாமா, நீங்கள் போங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் அனுப்பிட்டு மீனாவே சமைக்கிறாங்க. இன்னும் மிச்சம் மீதி இருக்கிறத சமைச்சிட்டு இருக்கும்போது கரெக்டாக இங்கே ஒரு ட்விஸ்ட் என்னன்னா, நம்ம கிறிஷோட பாட்டி கிறிஷு மகேஸ்வரி மூணு பேரும் அந்த பக்கமாக நடந்து வந்துட்டு இருக்கும்போது நம்ம முத்து பார்த்துடுறாரு. இலை வாங்குறதுக்காக போயிருப்பார் போல இருக்கு. அவர் வந்துட்டு இருக்கும்போது இவங்களை பார்த்துட்டு பக்கத்துல போயிட்டே இருக்காரு. அப்போ கிறிஷ் பாட்டிக்கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக மீனா ஆண்டி அம்மாவை அடிச்சு அடிக்கணும், அம்மா என்ன தப்பு பண்ணிட்டாங்க, அப்படி அம்மா தப்பு பண்ணால் ஆண்டி எதுக்கு அடிக்கணும் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது அவங்க ரொம்ப கண் கலங்கிடுறாங்க. முத்துவுக்கு அவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியுது, பட் என்ன பேசுறாங்கன்னு காதில் விழுகலை. இப்போ இந்த விஷயம் மீனாவுக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனையாகும். மீனாவை மாதிரி அவங்க யாரும் அமைதியாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. சீக்கிரமாகவே இந்த விஷயத்தை பற்றி எப்படியாவது வீட்டில் சொல்ல வச்சிடணும் ரோஹிணியை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டீங்களே அப்படின்னு கோவமா முத்து கேட்குறாரு. உடனே அவங்க தடுமாறுறாங்க. முத்து நீ எப்பப்பா வந்த, நல்லா இருக்கியாப்பா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. என்னம்மா இப்படி மறைச்சிட்டீங்களே அப்படின்றாங்க. இல்லை முத்து அது வந்து அது வந்து அப்படின்னு, அதாவது ரோஹிணியை பற்றி இவங்க பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த விஷயம் ஏதாவது இவங்களுக்கு காது கேட்டுருச்சோன்னு பயம். அந்த பயத்தில் அவங்க வளர பார்க்குறாங்க. மா அப்படின்னு மகேஸ்வரி அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அப்போ முத்து இருந்துட்டு ஊருக்கு வந்திருக்கிறீங்க, வந்திருக்கிறோன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் இல்லைம்மா, தீபாவளி அதுமா நான் இங்கேயே விட்டுட்டு போவேன்னு நினைக்காதீங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லை முத்து பஸ்ஸுக்கு நேரமாச்சு, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்றாங்க. இல்லைம்மா அதெல்லாம் முடியாது, நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி கூப்பிட கிறிஷ் இருந்துட்டு பாட்டி போகலாம் பாட்டி அப்படின்னு ரொம்ப ஆசையாக கேட்குறாரு. ஏன்னா கல்யாணி கூட, அதாவது ரோஹிணி கூட இந்த செலிப்ரேஷனை பண்ணணும் அப்படின்னு ஆசை கிறிஷுக்கு. சரி அதுக்காக வேற வழி இல்லை, முத்துவும் டார்ச்சர் பண்ணுறானே அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் சரிங்க தம்பி அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. மகேஸ்வரி வேற நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக எங்களை அனுப்பி விட்டுடுங்க அப்படின்றாங்க. ரெடியாக இருக்கும் சமையல், தோ இலை வாங்கிட்டு போயிட்டு இருக்கேன், சீக்கிரமாக நீங்கள் சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களெல்லாம் பார்த்தா அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார், மீனா துள்ளி குதிச்சுடுவா, ஏன்னா கிறிஷு மேலே அவளுக்கு அவ்வளோ பாசம், கிறிஷை பார்த்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷை தூக்கி கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு தான் கோவிலில் நீங்கள் சரியாக கூட பேசல, கிளம்பி போயிட்டீங்க. ஏமா என் மேலே ஏதாவது கோவமா இருக்கீங்களா? கிருஷ்ணன் நாங்கள் தத்து கேட்டோங்கிறதுனால தானே எங்ககிட்ட கிருஷ்ண அண்டவே விட மாட்டீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. சச்சே அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு எங்களுக்கு தெரியாதாமா அப்படின்னு சொல்லி இவங்க பேசிட்டே போயிட்டு இருக்காங்க. அங்கே மீனாவோட சமையல் நல்லா தடபுடலாக நடந்துகிட்டு இருக்கு. மற்றவங்க எல்லாரும் பலகாரம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம முத்து உள்ள போயிட்டு, அப்பா உங்களுக்கு தெரியுமா இன்னைக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் மூணு பேர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, தீபாவளி அதுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு முத்து. யாருடா அப்படின்னு அவங்க கேட்கும்போது, அட என்ன வெளியவே நிற்கிறீங்க, உள்ள வாங்க அப்படின்னு முத்து உள்ள கூப்பிடுறாரு. கூப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்க வராங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது கிறிஷ் கிறிஷோட பாட்டி அப்புறம் மகேஸ்வரி வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அடடே எவ்வளோ நாளாச்சு பார்த்து உங்களை, வாங்கம்மா உள்ள வாங்க அப்படின்னு அண்ணாமலை கூப்பிடுறாரு. அட வாமா உள்ள அப்படின்னு நம்ம பாட்டியும் கூப்பிடுறாங்க. என்ன லட்சுமி பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு பாட்டி அவங்க கிட்ட ரொம்ப நல்லாவே பேசிட்டு இருக்காங்க. டே குட்டி பையா எப்படிடா இருக்க அப்படின்னு ரோகிணிக்கு வேற பதற்றமா இருக்கு, எங்கடா உண்மை சொல்லிடுவாளோ மீனா கோவத்துல, எதுக்கு தான் இவங்க இங்க வந்தாங்களோ அப்படின்னு. என்னம்மா அப்படின்னு சிக்னல் பண்றாங்க. நான் என்னடி பண்ணட்டும், எல்லாம் முத்து தான் அப்படின்னு. அட போமா உங்ககிட்ட எல்லாம் என்னால முடியல அப்படின்னு சொல்லி பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க ரோஹிணி. அதாவது இந்த தீபாவளிக்கு எதுக்கு ஊருக்கு வந்தோமோன்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ மோசமான வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாத ஒரு தீபாவளி அப்படின்னு தான் சொல்லணும் ரோஹிணிக்கு. அந்த மாதிரியான ஒரு பயம் பதற்றத்தோடவே இந்த தீபாவளி போயிருச்சு அவங்களுக்கு. இப்போ அவங்க மூணு பேரும் வந்துட்டாங்க. எல்லாரும் சாப்பிடலாமா, மீனா சமையல் ரெடியா, யார் வந்திருக்காங்க பாரு அப்படின்றாங்க. இதோ வந்துட்டேங்க அப்படின்னு மீனா சொல்லிட்டு ரோஹிணியை திரும்பி பார்க்குறாங்க. ஏன்னா அங்கே வந்திருக்கிறது கிறிஷோட பாட்டி கிறிஷ் அப்புறம் மகேஸ்வரி. ஏற்கனவே தான் அங்கே ஒரு பெரிய ஒரு கலவரத்தையே நடத்திட்டு வந்திருக்காங்களே மீனா, அந்த கோவத்தில் இருக்காங்க. நம்ம ரோஹிணியுமே டக்குன்னு திரும்பி மீனாவை தான் பார்க்குறாங்க. இவ வேற முறைக்கிறாளே, எங்க கோவத்தில் சொல்லிடுவாளோ தெரியலையே அப்படின்னு ரோஹிணி பயந்துட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அந்த டென்ஷன்லேயே இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் மீனாலாம் உண்மையை சொல்றதில்ல, அவங்களா மாட்டிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது எத்தனை நாளைக்கு தான் உண்மையை பொத்தி பொத்தி வைக்க முடியும், ஏதாவது ஒரு நாள் குபீர்னு வெடிச்சு வெளியே வரதானே செய்யும். அப்படி அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இங்கே கிரியேட் ஆகுது. ஆக்சுவலாக விஜயாவுக்கு அவங்கள பார்த்தாலே பிடிக்காது. இங்கேயும் வந்துடுச்சுங்களா இதுங்க அப்படின்னு கடுப்பாக இருந்துட்டு வாங்கம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அதுக்கு காரணம் பாட்டி. பாட்டி ஏதாவது சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, என்ன அப்படிதான் கூப்பிடுவியா, உங்க சொந்தக்காரங்க யாராவது வந்தா அப்படின்னு விஜயா கிட்ட கத்துறாங்க. இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மீனாவுக்கு அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க. என்ன மீனா வீட்டுக்கு வரவே இல்லை அப்படின்னு. ஐயோ அம்மா நான் மறந்துட்டேன், நான் தாத்தா பாட்டியை பார்க்கறதுக்காக போயிருந்தேன்னு சொன்னேன்ல, வந்த உடனேவும் கிளம்பி இங்கே பாட்டியோட ஊருக்கு வந்துட்டோம், இங்கே தான் இருக்கோம், தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரிம்மா ஓகே, ஊருக்கு வந்ததும் நீயும் மாப்பிளையும் கிளம்பி வீட்டுக்கு வாங்க, உங்களுக்காக ரெடி பண்ணி வச்சிருக்கிற பலகாரம்லாம் அப்படியே இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு மீனா பத்திரமா இருங்க, சத்யா கிட்ட பட்டாசெல்லாம் பத்திரமா வெடிக்க சொல்லுமா அப்படின்லாம் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம மீனா அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறதுக்கான காரணமே வந்து இங்கே பாட்டியோட ஊரில் இருக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும்தான். மற்றபடி ரோஹிணியோட விஷயம் தெரிஞ்சதுலேருந்து அவங்களால நார்மலாக இருக்கவே முடியல, ரொம்ப கடுப்பாக தான் இருக்காங்க. அதையும் தாண்டி ஏன் என்ன ஆச்சுன்னு எல்லாரும் கேட்பாங்கங்கிறதுக்காக சும்மா அப்படி சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ முத்து இருந்துட்டு சமையல் ரெடியா மீனா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாம் ரெடிங்க அப்படின்னு. கால் அடிபட்டிருக்கு, இவ்வளோவையும் நீயே சமைக்கணுமா அப்படின்னு. இல்லடா உன் பொண்டாட்டியவே நான் எல்லாம் சமைக்க வைக்கல, அதான் ரெண்டு பொண்ணுங்க ரெண்டு பொம்பளைங்க இருந்தாங்கல்ல வீட்டில், அவங்க சமைச்சு வச்சுட்டு இருந்தாங்க, நீங்கள் போங்க உங்கள் தீபாவளியை நீங்கள் கொண்டாடுங்கன்னு சொல்லி அவ தான் பெரிய மனுஷத்தனமாக அனுப்பி வச்சுட்டா, அதனால தான் சரிம்மா அப்படின்னு நீயே செய்யன்னு சொல்லிட்டேன். உன் அம்மா என்ன செஞ்சு வடிச்சு வச்சிருவா போறா அப்படின்றாங்க. அதை சொல்லுங்க அப்படின்றாரு முத்து. இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் எடுத்து வைக்கலாமே அப்படின்றாங்க முத்து. ஏன்னா கெஸ்ட் வந்திருக்காங்க எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. எனக்கு வேற பசிக்கவே இல்லை அப்படின்றாங்க விஜயா. அதெல்லாம் தெரியும் உனக்கு பசிக்கும்னு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த அதிரசத்தவே நாலோ அஞ்சோ சாப்பிட்டேன், கொஞ்சமாவது உனக்கு உடம்புல பயம் இருக்கா, வயசாகுதே இதெல்லாம் சாப்பிட்றோமே சுகர் இருந்து வந்து தொலைய போகுதுன்னு அப்படின்னு. இல்லாத எனக்கெல்லாம் எதுவும் வராது, நான் ரெகுலராக யோகா பண்ணுறேன், உடம்பு அப்படியே ஃபிட்டாக வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் எல்லாருக்கும் குபீர்னு சிரிப்பு வந்துடுது. ஒரே மட்டும் சிரிச்சிடுறாங்க. கிறிஷ் வந்து எல்லாருக்கும் மேலே இன்னும் வேகமாக சிரிக்கிறாரு. டேய் உனக்கு என்னடா சிரிப்பு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை ஃபிட்டாக வச்சிருக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, அதை அவனாலே தாங்கிக்க முடியல அதான் சிரிச்சிட்டான் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆ ஆ போதும் போதும் எல்லாம் உட்காருங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜயா அங்கே மாதிரியே மேலேயே உட்காந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் பாட்டி இருக்காங்களே விட மாட்டாங்க. ஸோ எல்லாரும் ரவுண்டாக உட்காந்துட்டு மீனாவை பரிமாற சொல்கிறாங்க. நம்ம பாட்டிக்கு மீனா பரிமாறணும்னு ஆசையாக இருக்குது. பாட்டி உங்களுக்கு வேணா மீனா பரிமாறட்டும், அவளால் முடியல, சமைச்சதே பெரிய கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இல்லை நான் மறந்தே போயிடுறேன்டா முத்து அப்படின்னு. பேசாமல் நீங்கள் எல்லாரும் உட்காருங்க, இன்னைக்கு நான் பரிமாறுறேன் அப்படின்றாரு நம்ம முத்து. அப்போது இல்லை ரோஹிணி பரிமாறட்டும் அப்படின்றாங்க மீனா. அப்போவே அவங்களுக்கு குபீர்னுது. நானா அப்படின்றாங்க. ஏன் நீங்கள் பரிமாற மாட்டீங்களா அப்படின்னு மீனா சொல்லும்போது இல்லை இல்லை நான் பரிமாறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பதற்றமாக இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். பாட்டிக்கு சாப்பாடு வைக்கும்போது என்னம்மா இந்த மாதிரி வந்து நிற்கிற, எப்படியாவது என் வாழ்க்கையை முடிச்சு கட்டிடணும்ல, என்னதான் மீனாவே என்னை மன்னிக்கணும்னு நினைச்சா கூட நீ விட மாட்ட போல இருக்கு, பார்த்தல அவ எல்லாரும் முன்னாடி எப்படி ஸ்கோர் பண்றான்னு அப்படின்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் என்னடி பண்ணட்டும் இந்த முத்து தான் அப்படின்னு. சரி சரி சாப்பிடுங்க டக்குன்னு கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் மீனா நீ இங்கே உட்காந்துக்கோ அப்படின்னு சேர்ல உட்கார வச்சு முன்னாடி ஒரு டீப்பாய் வைக்கிறாங்க. இந்த டீப்பாய் மேலே வச்சு சாப்பிட்டுக்கோ, உன்னால கீழே உட்காந்து எந்த எந்திரிக்க முடியாதுல்ல அப்படின்னு. இல்லைங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் கூட முத்து விட மாட்டுறாரு. இப்படி இல்லை பார்த்துக்கணும், மனோஜும் இருக்காரே அப்படின்னு சொல்லி ரோகிணிக்கு ரொம்ப ஏக்கமாக இருக்கு. இப்போ முத்துவுக்கு நான் சாப்பாடு பரிமாறுறேன் அப்படின்னு மீனா எந்திரிக்கும் போது இல்லை இல்லை நான் கீழே உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் உட்காரு, அதான் பார்லர் நம்ம பரிமாறிக்கிட்டு இருக்குதுல்ல என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்லர் அம்மா மீனாவுக்கு வை சாப்பாடு மறந்துட போற அப்படின்றாங்க. இதோ வைக்கிறேன் முத்து அப்படின்னு போயிட்டு அன்பா மீனா உங்களுக்கு போதுமா, இன்னும் என்ன வைக்கணும், என்ன எடுத்துட்டு வரட்டும் அப்படின்னு. ம் போதும் அப்படின்றாங்க விஜயா. இல்லை ஆண்டி பாவம் இவ்வளோ நேரம் சமைச்சாங்க, பாவம்லாம் அவங்களுக்கு கால் வேற அடிபட்டிருக்கு அப்படின்னு மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. விஜயாவுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா இது இப்படி போயிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து கொஞ்சம் ஸ்டன் ஆகி இருக்காங்க அப்படிங்கிறது தான். இப்போ ஃபைனலி எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு முடிக்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு மீனா அவங்க சாப்பிட்ட இலையை எடுக்க முடியல, ஏன்னா எந்திரிச்சு எடுக்கணும், ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு எந்திரிக்கும் போது அதையும் சேர்த்து எடுத்துரு அப்படின்னு நம்ம முத்து சொல்றாரு ரோஹிணி கிட்ட. அவங்க கடுப்பாகுறாங்க ஃபர்ஸ்ட். இருந்தாலும் வேற வழி இல்லை, நம்ம கொஞ்சம் காக்கா பிடிச்சதான் ஆகணும் முத்துக்கிட்டையும். ஒருவேளை மீனா முத்துக்கிட்ட சொன்னாலும் முத்து சொல்றதெல்லாம் நம்ம கேட்டோம்னா தான் அவனும் நம்மளை காட்டி கொடுக்காம இருப்பான் அப்படின்லாம் இவங்க ஒரு பக்கம் கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரையுமே அப்படியே விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க ரோஹிணி, யாராலையும் நம்ப முடியல. அப்படி அந்த மாதிரி வித்தியாசமா நடந்துக்கிட்டா அவங்களுக்கு சந்தேகம் வரும்னு கூட யோசிக்கல. மீனா வேற, நீங்க புத்திசாலி தான், இவ்வளோ பெரிய உண்மையை இத்தனை நாள் மறைச்சு அவ்வளோ பேரை ஏமாத்திருக்கிறீங்களே அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா அந்த புத்திசாலித்தனம் அத்தனையும் ஒரு பதற்றம், வீட்டில் இருக்கிற ஒருத்தருக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற பதற்றத்திலேயே கோட்டை விட்டுட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஷ் வந்து எல்லாரும் பட்டாசு வெடிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்குறாரு. இங்கே பாரு, நீ கிளம்பி ஊருக்கு போலியா அப்படின்னு கேட்குறாங்க ரோஹிணி. அவனை எதுக்கு விரட்டுற அப்படின்னு பாட்டி திட்டுறாங்க. இல்லை பாட்டி அவங்க சென்னை போகணும்ல அதான் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க சென்னை தான் போகிறேன்னு உங்ககிட்ட சொன்னாங்களா? அவங்க ஊர் இங்கே ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான், அதெல்லாம் போய்ப்பாங்க, இல்லாட்டினா முத்து காரில் கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வருவான், நீங்கள் இங்கே இருங்க, எல்லாம் ஜாலியாக பட்டாசு வெடிக்கலாம் என்ன கண்ணா அப்படின்றாங்க. நீங்கள் மூணு மருமகள்கள் இருக்கீங்க வீட்டில், ஒருத்தியாவது நான் போன வருஷமே சொன்னேன், இந்த வருஷம் வந்துருச்சு, இன்னும் ஒருத்தி கூட குழந்தைய பெற்று கொடுக்கல, அந்த குட்டி பையனாவது இந்த வீட்டில் ஜாலியாக விளையாடிட்டு இருக்கணும், அவனை வச்சாவது நான் இந்த தீபாவளியை கொண்டாடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் நான் இருக்கேன்ல பாட்டி அப்படின்னு முத்து ஓடி வராரு. குரங்கு பயலே நீயாவது சீக்கிரமா ஒரு குழந்தைய பெற்று கொடுடா அப்படின்னு சொல்றாங்க. ஆ சீக்கிரமாவே அரேஞ்ச் பண்ணிடலாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மனோஜ் இருந்துட்டு அதெல்லாம் முடியாது, நான் தான் மொதல் குழந்தைய பெற்றுப்பேன் அப்படின்னு சொல்ல எல்லாருமே ஜாலியாக சிரிக்கிறாங்க. ஸோ இப்போ எல்லாருமே பட்டாசு வெடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கிறிஷ் அந்த மத்தாப்பு பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது ரோஹிணியோட சாரியில பட்டுறது. அவங்கள டக்குன்னு வந்து அவங்களால பேச முடியல கிறிஷால, என்ன பண்றதுனே தெரியாம அத்தைன்னு கூப்பிடுறதா அம்மானு கூப்பிடுறதா ஆண்டின்னு கூப்பிடுறதான்னு தெரியாம ஒரு பதற்றத்துல அந்த புடவையில இருக்கிற அந்த தீயை விட்டு அணைக்கிறாங்க. அணைக்கிற கேப்ல கையில பட்டுறது. என்னாச்சு கிறிஷ் அப்படின்னு சொல்லி பதற்றத்துல நம்ம ரோஹிணி போயிட்டு அம்மா புடவையில தீமா புடவையில மாறு பாருமா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் அலறாரு. அம்மானு கூப்பிடுறா இல்லையா, அதனால எல்லாருமே திரும்பி பாக்குறாங்க. அப்போ ரோஹிணியுமே அம்மானு கூப்பிடாத அப்படின்னு சிக்னல் பண்ண முடியல, தீ பட் தீ பிடிச்சிருச்சு அப்படின்னு அதை அணைக்க சொல்லி அந்த டென்ஷன்ல இருந்துடுறாங்க. கிறிஷ் உனக்கு எதுவும் ஆகலைல்ல, உனக்கு எதுவும் ஆகலைல்ல, அம்மா இருக்கேன் பயப்படாத பயப்படாத அம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இப்போ எல்லாருமே அவங்க பட்டாசு அடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு ஒட்டு மொத்த என்ஜாய்மெண்ட்டையும் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு ரோஹிணியையும் கிறிஷையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கிறிஷோட பாட்டி இருந்துட்டு அவன் கொஞ்சம் பதறிட்டா, அவங்க அம்மா ஞாபகம் அவனுக்கு வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முட்டாள்தனமா நம்ம விஜயாவும் மனோஜும் ஆஸ் யூஷுவல் நம்புறாங்க. மற்றவங்க யாராலையுமே நம்ப முடியல. இல்லையே இது என்ன லாஜிக் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஸ்ருதி தான் ஆரம்பிக்கிறாங்க. மீனா எதுவுமே பேசல, அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. அப்போ முத்து இருந்துட்டு, ஏண்டா கிரிஷ் எதுக்குடா அம்மானு கூப்பிடுற, ஆண்டின்னு தானே கூப்பிடுவ அப்படின்னு. அவங்களுக்கு ஸோ டக்குன்னு பொய் சொல்ல வராது இல்லையா, அவங்க வந்து தடுமாறுறாங்க. குழந்தை தடுமாறுறதை பார்த்துட்டு பாட்டி இருந்துட்டு அவனுக்கு அவங்க அம்மா ஞாபகம் வந்திருக்கும், அவங்க அம்மா கூட தீபாவளி கொண்டாடணும்னு ஆசைப்பட்டா, ஆனால் என்ன பண்ணுறது, அவ வர முடியலன்னு சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே அச்சு பிசுறாம பொய் சொல்கிறீங்க அப்படின்னு மீனா பல்ல கடிச்சிக்கிட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க மனசுக்குள்ளவே. அப்போது ரோஹிணி இருந்துட்டு, ஓ அப்படியாடா கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா சரி ஓகே விடுங்க, ஏதோ கெட்ட சகுனம் கண் திருஷ்டி போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே போயிட்டு உள்ளே உட்காடுறாங்க. ரோஹிணி ட்ரெஸ்ஸை மாற்றிக்கோ அப்படின்னு சொல்லும்போது, இதோ மாற்றிக்கிறேன் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி உள்ளே போகிறாங்க. மற்றவங்க எல்லாரும் அவங்கவுங்க ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஃபைனலி ரோஹிணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு போகும்போது நம்ம கிறிஷ் இருந்துட்டு, நாங்கள் ஊருக்கு போயிட்டு வரோம் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா அப்படின்னு சொல்லிடுறாங்க அவங்களுமே. இப்போ கிறிஷ் பாட்டி ரெண்டு பேருமே எல்லாருக்கிட்டையும் போயிட்டு வரோம் போயிட்டு வரோம் அப்படின்னும், இந்த தீபாவளியை நான் மறக்கவே மாட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லிட்டு கிளம்புறாங்க. கிறிஷுக்கு அவங்க அம்மா மேலேயே ஞாபகமாக இருக்குது. பாய் சொல்கிறாங்க. ஓடி போய் பக்கத்தில் கண்ணை கீழே குனிய வச்சு முத்தம் கொடுக்குறாங்க ரோஹிணிக்கு. அவங்களுக்கு எல்லாருக்கும் சந்தேகம் வந்துருமே அப்படின்னு யோசிச்சு, ஏன் எனக்கு மட்டும்தான் கொடுப்பியா, மீனா ஆண்டி கொடுக்க மாட்டியா, உனக்கு மீனா ஆண்டி தானே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ரோஹிணி சமாளிக்கிறாங்க. மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் மீனாவை குனிய சொல்கிறாங்க. மீனா யோசிச்சுட்டே நிற்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கோவம், குழந்தையையும் பொய் சொல்ல வைக்கிறாங்களே அப்படிங்கிற கோவம். அப்புறம் எல்லாரும் முன்னாடி எதுக்கு கிரியேட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு குனிகிறாங்க. அவங்களுக்கும் முத்தம் கொடுத்துட்டு ஸ்ருதியை குனிய சொல்லி அவங்களுக்கும் கன்னத்துல முத்தம் கொடுத்துட்டு கிளம்பி போய் பாட்டி கையை பிடிச்சிக்கிறாங்க. முத்து ஆண்டிங்களுக்கு மட்டும்தானா, அங்கிளுங்களுக்கு இல்லையா அப்படின்னு முத்து கேட்குறாரு. ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லாருமே கிட்ட போயிட்டு குனிய சொல்லி கன்னத்தில் எல்லாருக்கும் முத்தம் கொடுத்துட்டு முத்து மட்டும் தூக்கி அவருக்கும் முத்தம் கொடுத்து அனுப்புகிறாங்க. இப்போ கிளம்பலாமா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. கிளம்பலாம் பாட்டி அப்படின்னு. மகேஸ்வரி அப்படின்னு தேடுறாங்க. அவங்க ஏதோ ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஏதோ ஃபோன் பண்ணியிருக்காருன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து கரெக்டாக நம்ம ரோஹிணிக்கு கோவம் வந்துடுது. மகேஸ்வரி கிளம்பலையா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன நீ அவ்வளோ பழக்கமா அந்த பொண்ணு, இவ்வளோ கோ கோவமாக பேசிகிட்டு இருக்கா அவகிட்ட அப்படின்னு பாட்டி கேட்கும்போது, அவளும் என்னோட ஃப்ரெண்டு தான் பாட்டி அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ கிறிஷோட அம்மாவை உனக்கு தெரிஞ்சிருக்குமே, அவளுக்கு ஃப்ரெண்டுனா உனக்கும் ஃப்ரெண்டு தானே அப்படின்னு. இல்லை இல்லை, நான் வித்யா மகேஸ்வரி எல்லாம் ஒன்றா படித்தோம், மகேஸ்வரி கூட அவ அந்த பொண்ணு அதாவது கிறிஷோட அம்மா தனியாக தான் பழக்கம் போல இருக்கு, எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ரோஹிணி சமாளிக்கிறாங்க. இப்போவும் மெயின்டைன் பண்ணுறல அப்படின்னு மீனா பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து நம்ம கிறிஷுக்கு ரோஹிணியை விட்டு பிரிஞ்சு போக மனசே இல்லை. மகேஸ்வரி கிளம்பி வரும்போது ஆஸ் யூஷுவல் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட ஃபோன் பேசிட்டு அந்த ஞாபகமே இல்லை, அவங்க ஏதோ திட்டிருப்பாங்க போல, ரெண்டு பேருக்கும் சண்டை போல இருக்கு, அந்த கடுப்புல வந்துட்டு இருக்காங்க. இப்போ கிறிஷ் இருந்துட்டு ஆண்டி போலாமா அப்படின்னு மகேஸ்வரி கிட்ட கேட்குறாங்க. போலாண்டா, உன் அம்மா வரலையா, கல்யாணி வரலையா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டுடுறாங்க. பயங்கர அதிர்ச்சி அங்கே இருக்கிற எல்லாருக்குமே. அவளை பார்த்த உடனே கண்ணில் சிக்னல் பண்றாங்க, என்ன பேசுற அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி ஓ நான் தெரியாமல் பேசிட்டேன், அவங்க அம்மான்னு நினச்சி பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அப்போது அவங்க வெளியே போகிறாங்க. வெளியே போகும்போது ஸ்ருதி வந்து ஒரு வீடியோவை முத்துக்கிட்டையும் நம்ம ரவிக்கிட்டையும் காமிக்கிறாங்க, இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த பட்டாசு வெடிச்சப்போ பயப்படாதடா பயப்படாத, அம்மா இருக்கேன் அப்படின்னு, ஆண்டி இருக்கேன்னு சொல்லலை ரோஹிணி, அம்மா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது கிரிஷ் அப்படின்னு சொல்லிட்டு முத்து கூப்பிடுறாரு. அவங்க எல்லாம் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த வீடியோவை காமிச்சு ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க. அவங்களால இதுக்கு மேலே சமாளிக்க முடியல, என்னதான் பண்ண முடியும் அப்படின்னு. அப்போது இது இப்போ இதுதான் வாய்ப்பு, உண்மையை சொல்லிடலாம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, மீனா தான் சமாதானம் ஆயிட்டால, அப்போ கண்டிப்பாக முத்துவும் மீனாவும் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட்டில் நம்ம பாட்டி இருந்துட்டு, கிறிஷோட பாட்டி இருந்துட்டு, எல்லாரும் எங்களை மன்னிச்சிடுங்க, கிறிஷோட அம்மா வேற யாரும் இல்லை, ரோஹிணி தான், ரோஹிணி தான் கல்யாணி என் பொண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என்ன வளர்றீங்கன்னு தான் கேட்குறாங்க. இல்லை கல்யாணி, இதுக்கு மேலேயும் இந்த உண்மையை மறைக்கிறது தப்பு, மீனாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு, அவள் ஏதோ பெரிய மனசு பண்ணி உன்னை காப்பாற்றணும்னு நினச்சா, ஆனால் குழந்தைய எத்தனை நாளைக்கு நீ ஏமாத்திட்டு இருக்க போற, இதுக்கு மேலேயும் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே கிருஷ்ணா அவ்வளோ பிடிக்குது, கண்டிப்பாக கிருஷுக்காக உன்னை இவங்க ஏற்றுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, கிருஷ் தான் ரோஹிணியோட பையன், அதாவது கிருஷோட அம்மா வேற யாரும் இல்லை, கல்யாணிங்கிற ரோஹிணி இவ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை இத்தனை நாளாக சொல்லாமல் இருந்ததுக்கு எல்லாருமே என்னை மன்னிச்சிடுங்க, அவளையும் மன்னிச்சிடுங்க, அவள் வாழ்க்கையில் நடந்த எல்லா குழப்பங்களுக்கும் காரணம் நான் தான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது காலையில் தெப்பக்குளத்து பக்கத்தில் தான் மீனா இந்த உண்மை தெரிஞ்சுக்கிட்டா, அவ இந்த உண்மையை வீட்டில் சொல்லாமல் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு ரொம்பவே எங்ககிட்ட ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தான். நாங்கள் தான் கெஞ்சி சொல்ல வேண்டாம் அப்படின்னு அவகிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டோம், அதனால அவள் சொல்லாமல் இருக்கா, அவளுக்கு உண்மையிலே பெரிய மனசு. ஆனால் ரோஹிணி விஷயத்தில் நீங்கள் எல்லாருமே பயங்கரமாக கோவம் கோவப்படுவீங்க, ஏதாவது பண்ணுவீங்க, சண்டை போடுவீங்கன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் இதுக்கு மேலே நான் இதை மறைச்சேன்னா அது உங்கள் எல்லாருக்கும் மேலும் மேலும் பண்ணுற துரோகம். மீனாவோட பார்வை எங்களை சுட்டு எரிக்குது, மீனாவுக்கு தெரிஞ்சிருச்சே அப்படிங்கிற குற்ற உணர்ச்சியில் ரோஹிணி தினம் தினம் நரகமாக வாழ்ந்துட்டு இருப்பா. அவள் வாழ்க்கையில் நான் தான் எல்லா தப்பு பண்ணேன், நீங்கள் ஏதாவது தண்டனை கொடுக்கறதா இருந்தால் எனக்கு கொடுங்க, ஆனால் கிருஷையும் ரோஹிணியையும் தயவு செஞ்சு ஏற்றுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கெஞ்சுறாங்க. அப்போது நம்ம விஜயா இருந்துட்டு என்ன ரோஹிணி இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுமே ஃபஸ்ட்டு நம்புறதில்ல அப்படி இப்படின்னு தான் பேசுகிறாங்க. ரோஹிணி அவங்க என்ன சொல்கிறாங்க உண்மையா அப்படின்னு கேட்டப்போ ரோஹிணி வேற வழியே இல்லை, இதுக்கு மேலே என்னால் சமாளிக்க முடியாதுடா சாமி அப்படிங்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்போது ஆண்டி மன்னிச்சிடுங்க ஆண்டி, நான் என்ன சொல்கிறேன்னு ஃபஸ்ட்டு முழுசாக கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன கோவப்படுறது திட்டுறது சண்டை போடுறது எது வேணாலும் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. நம்ம விஜயா மீனா மாதிரி இல்லை நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன் அப்படிலாம் சொல்கிறது இல்லை. அப்போது மீனா ஒரே ஒரு கேள்வி கே விஜயா வந்து ஒரே கேள்வி கேட்குறாங்க, அந்த அம்மா சொன்னது உண்மையா பொய்யா, அதுக்கு மட்டும் எனக்கு பதில் தெரிஞ்சா போதும் அப்படின்னு கேட்குறாங்க.
நம்ம ரோஹிணி தடுமாறுறாங்க. கிறிஷையும் பார்க்குறாங்க, கிறிஷோட பாட்டியையும் பார்க்குறாங்க. இல்லை இவங்க என் அம்மா இல்லை அப்படின்னு கிறிஷ் சொல்ல ஆரம்பிச்சிடுறாரு. வாயை மூடிட்டுருன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு அந்த குழந்தைய அதட்டிடுறாங்க நம்ம விஜயா. அதுக்கப்புறம் ரோஹிணி, ஆண்டி மன்னிச்சிடுங்க, அவனோட அம்மா நான் தான், என் பேர் உண்மையான பேர் கல்யாணி, நான் ரோஹிணின்னு பேர் மாற்றிக்கிட்டேன், உங்களை ஏமாற்றி தான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இதுக்கு மேலேயும் என்னால் மறைக்க முடியாது, நீங்கள் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் கொடுங்க, ஆனால் மனோஜையும் என்னையும் பிரிச்சிடாதீங்க, மனோஜ் எனக்கு கிறிஷ் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மனோஜும் முக்கியம், என்னை மன்னிச்சிடுங்க ஆட்டி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. விஜயாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு, ஒட்டுமொத்த குடும்பமும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ எல்லாருமே சேர்ந்து முடிவெடுக்க போகிறாங்களா இல்லை விஜயா என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.